தொடர்ந்து பெய்யும் கனமழை வெள்ளத்தில் தத்தளிக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள். தற்போது உருவாகியுள்ள புதிய புயலால் சென்னையை போன்று திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தி உள்ளது. திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் மேகலிங்கபுரம் குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். இந்த மாவட்டத்தில் ஏராளமான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மீட்பு குழுவினர் வர தாமதமாகி வருகிறது. மேகலிங்கபுரம் மக்கள் உணவு இன்றி தவித்து வருவதால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக உதவி செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோல திசையன் விளை உபரி கடற்கரை பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. வெள்ள நீர் தெருக்களில் ஆறாக ஓடுவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இதில் மீன்களும் சாலையில் துள்ளி விளையாடுகின்றன. மற்றொரு பகுதியில் சாலையில் ஓடக்கூடிய வெள்ள நீரில் பள்ளி மாணவர்கள் குளித்து மகிழ்கின்றனர். மழை தொடர்ந்து பெய்து வருவதால் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.